வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த 2024ஆம் வருடம் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த 2024ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer, poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியிலே கிளியராக சொல்லியிருக்கோம். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும்.
சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு, பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும். ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த 2024 பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். அதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த 2024 வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளை வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
மீன லக்னம். மீன லக்னத்திற்கு இந்த 2024ஆம் வருடம் ஒரு கான்ட்ரவர்சியான வருடமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மீன லக்னக்காரங்க தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் சுறுசுறுப்போடும் செயல்பட்டு வருவாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். பட் அதுவே மற்றவங்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளை உண்டாக்கிட்டே இருக்கும். அதாவது இவங்க எல்லாத்தையுமே ரொம்பவுமே பாசிட்டிவாக எதிர்கொள்ளுவாங்க. பட் இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது மனிதர்கள் எல்லாமே பெரும்பாலும் நெகட்டிவாகவே அதை வெளிப்படுத்துவாங்க. ஸோ இதனால் இவங்களுடைய வாழ்க்கை நிலை இந்த 2024 கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகவே இருக்கும். நிறைய விஷயங்களை செய்யணும்னு நினைப்பாங்க, பட் அதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது கள்ளக்கண்டா நாயக்கானோம், நாயக்கண்டா கள்ளக்கானோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இவங்க செய்யணும்னு ரெடியாக இருக்கும்போது மற்றவங்க ஒத்து வர மாட்டாங்க. மற்றவங்க சரி அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க அதை செய்ய முடியாத சூழ்நிலைக்கு மாறப்பட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு சரியான சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அணுக முடியாத சூழ்நிலைகள் இந்த 2024 அதிகம் பார்க்க முடியும். ஸோ மீன லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்கிற மாதிரி கிடைக்கிற விஷயங்களை கிடைக்கும் போதே ஏற்றுக்கொள்வது நல்லது. அதே நேரம் அவசரம் இல்லாமல் ரொம்பவுமே பொறுமையாக எல்லா விஷயங்களும் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ஏன்னா எப்போவாவது ஒரு தடவை தான் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கும் பொழுது அந்த வாய்ப்புக்காக காத்திருக்கணும். நான் நினைக்கும் போது அது கிடைக்கல அப்படின்னு வீம்பு பிடிச்சிட்டு இருந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான். ஸோ சூழ்நிலைகளை அனுசரித்து போகக்கூடிய வருடமாகத்தான் இந்த 2024 மீன லக்னத்துக்கு அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக நிறைய பேர் கொஞ்சம் தனிமை பிரியர்களாக மாற ஆரம்பிப்பாங்க. ஸோ மீன லக்னக்காரங்க கொஞ்சம் தனித்து செயல்படவே முற்படுவாங்க.
தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு கலவையான மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக சுயதொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கும் சரி, வேலை பளு, உடல் அலைச்சல்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் வேண்டா வெறுப்போடைய எல்லா விஷயங்களும் செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு அவங்கள அவங்களே ஆறுதல் படுத்தி கொண்டு எல்லா விஷயங்களும் செய்து வருவாங்க. சிலருக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். பட் இருந்தாலுமே இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி எங்கே போனாலும் ஒரே மாதிரியான சூழ்நிலைகளை தான் பார்த்து வருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வீண் அலைச்சல்கள், சங்கடங்கள் போன்ற விஷயங்களை குறைப்பதற்கான வழிகளை பார்ப்பது தான் நல்லது. ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு ப்ரிஃபர் பண்ணுங்கள். பொருளாதார ரீதியான விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு தான் செயல்படுது. குறிப்பாகவே இனி வரக்கூடிய காலங்களில் மீன லக்னக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகள் கொஞ்சம் மந்த நிலையில தான் செயல்படும். பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது எதுவும் இப்போ எதிர்பார்க்க முடியாது. அதில் இந்த 2024 வரவுகளை விட செலவுகளையே அதிகம் ஏற்படுத்துது. ஸோ கையில் எவ்வளோ இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். பொருள் வரவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது விஷயமே அல்ல, இருக்கிறதை காப்பாற்றுறது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பெரிய சிரமமாகவே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அண்ட் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது சற்று கூடுதலாக இருக்கும். ஸோ உடல்நல விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக வயதில் மூத்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல்நல விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். மன ரீதியான சங்கடங்களுக்கு கொஞ்சம் ஆட்பட வேண்டியதாக இருக்கும். மனசில் குழப்பங்கள், ஃப்ரஸ்ட்ரேஷன் போன்ற விஷயங்கள்லாம் அதிகமாக வந்து போகும். அதனால தான் முன்னாடியே சொன்ன கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக எல்லா விஷயங்களுமே ஹேண்டில் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்கை ப்ரிஃபர் பண்ணுங்கள் அப்படின்னு. அதாவது மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தெரியாத ஒரு இடத்திற்கு தெரிஞ்ச இடம் அப்படின்னு நினச்சி வந்துட்டோம். பட் வந்த பிறகு தான் அது நமக்கு தெரியுது, அது தெரியாத இடம் அப்படின்னு. பட் அதனால் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறி நம்ம செயல்படணுமே இல்லாமல் நம்மளுடைய சௌரியத்துக்கு அந்த இடத்தை மாற்ற முடியாது. கிட்டத்தட்ட மீன லக்னக்காரங்களுடைய நிலை அப்படித்தான். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி அமையுதோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் அடாப்ட் ஆகிறது இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் சொத்து சுகங்கள் வகையில் மீன லக்னக்காரங்களுக்கு பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமோ பெனிஃபிட்ஸோ எதுவுமே இருந்திருக்காது. பட் இனி வரக்கூடிய காலங்களில் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் மீன லக்னக்காரங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் லோன் வாங்கி வீடு கட்டலாம் அப்படிங்கிற நினைப்புகள் ஏற்பட்டிருக்கும். அது சார்ந்த ப்ராசஸ்லையும் ஈடுபட்டு வருவீங்க. பட் இதெல்லாமே கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். பட் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். இப்போ சொத்துக்கள் வாகன ரீதியான விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்புகளை இனி வரக்கூடிய காலங்களில் எதிர்பார்க்கலாம்.
குடும்ப வாழ்க்கை கிட்டத்தட்ட அப்படிதான் ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் மீன லக்னக்காரங்க குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்களை பார்த்து வந்திருப்பீங்க. குடும்ப உறவுகளாகட்டும், விஷயங்கள் காரியங்களாகட்டும், நீங்கள் எடுத்துக்கொண்ட சிரத்தை அளவுக்கு மற்றவங்ககிட்ட இருந்து சப்போர்ட் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்காது. பட் இனி பார்த்தீங்கன்னா அந்த நிலைகள் அப்படியே கொஞ்சம் தலைகளாக மாற ஆரம்பிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வகையில் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மீன லக்னக்காரங்களுக்கு பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. இது வரைக்கும் சப்போர்ட்ஃபுல்லாகவே இருந்திருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைகளோடு மன சங்கடங்களோடும் வில்லங்களோடுமே இருந்து வந்த அவங்க இனி உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவாங்க. சங்கடங்களே இருந்தாலும் அந்த சங்கடங்களை வளர்த்து கொள்ளாமல் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கவாவது செய்வாங்க. பட் அதுவே கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எடுத்தீங்கன்னா இது கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கும். தேவையில்லாத மனஸ்தாபங்கள், வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் இவங்க வகையில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதாவது இந்த கான்ட்ரவர்சியான தன்மைகள் இங்கே தான் அதிகமாக வேலை செய்யும். நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய காலத்துக்கு அவங்க ஒத்து வர மாட்டாங்க, அவங்க ஒத்து வரக்கூடிய காலத்துக்கு நீங்கள் செய்ய முற்பட மாட்டீங்க. இப்படி காலங்களை விரயமாக்கிக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சமாச்சாரங்களை கொஞ்சம் நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்பட்டு வர்றது நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்களும் அப்படி தான். இதெல்லாமே கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் இருக்கும். நீங்கள் நல்லா தான் சொல்லியிருப்பீங்க, பட் அது மற்றவங்ககிட்ட போய் சேரும்போது அது கெட்ட விதமாக போய் சேரும். ஒவ்வொருத்தரும் அதை திரித்து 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 அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தையே மாற்றி கொண்டுட்டு போயிடுவாங்க. ஸோ கடைசியில் பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மாட்டிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ மீன லக்னக்காரங்க இந்த நண்பர்களாகட்டும் உறவினர் சார்ந்த விஷயங்களாகட்டும் கொஞ்சம் கவனத்தோடு கையாள்வதே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடாதீங்க, பட்டுப்படாமலுமே செயல்பட்டுட்டு வாங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக அமையுது. மாணவர்களுடைய நிலை இந்த வருடம் சில முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய வகையில் அமையும். மாணவர்கள் மற்றவர்களுடைய பார்வைக்கு இடம்பெறக்கூடியவங்களாக மாறுவாங்க. ஏதாவது ஒரு வகையில் மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ மாணவர்களுக்கு இது ஒரு யூனிக்கான வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சொல்லியிருந்த சிலருக்கு மருத்துவ விரயங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாதீங்க, கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸோடு செயல்படுங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக வருடத்தின் பிற்பகுதிகள் இந்த விஷயங்கள் காரியங்களை உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ ஓவராலாக அந்த 2024ஆம் வருடம் மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை சூழ்நிலைகளும் மாறி மாறி இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் நிதானத்தோடும் பொறுமையோடும் மற்றவங்களை அனுசரிப்போடும் செயல்பட்டு வருவது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.